நன்றி மறவேல். ராமுவின் குடும்பம் மிகவும் வறுமையான குடும்பம். ராமுவிற்கு அரசு வேலையில் சேர வேண்டும் என்பது இலக்கு. நெடுங்காலமாய் முயன்றும் அரசு வேலையில் சேர முடியாமல் தவித்து கொண்டிருந்தான் ராமு. இதை பார்த்து வருந்தினான் ராமுவின் உற்ற நண்பன் சோனு. ராமுவுக்கு படிக்கவும் தேர்வு எழுதவும் சோனு உடனிருந்தான். ஒவ்வொரு முறையும் ஒரு சில புள்ளிகள் வேறுபாட்டில் ராமுவிற்கு வேலை கிடைக்காமல் போனது. இப்படி ராமு சோர்ந்து போகும்போதெல்லாம் சோனு ஆறுதல் கூறி உடனிருந்தான். தொடர்ந்து உற்சாகப்படுத்தினான். மீண்டும் தேர்வு எழுதினான். தேர்வில் வென்றான். நினைத்த அரசு வேலை கிடைத்தது. மெதுவாக நடை, உடை, பாவனை மாற ஆரம்பித்தது. சோனுவை கண்டு கொள்ளாமல் எல்லாம் தன்னுடைய உழைப்பால் தான் கிடைத்தது என்று பெருமை பாராட்டி கொண்டான். சோனு எதையும் கண்டு கொள்ளவில்லை. இப்படி ஒரு நன்றி கெட்டவனாக நண்பன் மாறிப்போன கவலை மனதில் இருந்தாலும் வெளியே காட்டிக்கொள்ளவில்லை. ஒரு நாள் அலுவலகத்தில் ராமு கணக்கு எழுதி ஒப்பிடும்போது சரியாக கவனிக்காமல் கூடுதல் தொகைக்கு ஒப்பமிட்டிருந்தார். கணக்கு ஒத்து வராமல் போகவே ராமுவின் மீது வழக்கு வந்தது. வேலை பறிபோனது. ராமு கூடுதல் பணத்தை கட்ட வேண்டும் என்ற சூழல் உருவானது. இல்லையேல் சிறை தண்டனைதான். இப்போதுதான் சோனுவின் நினைவு வந்தது ராமுவிற்கு. நண்பனை தேடி சென்றான். அவனது வீட்டு வாசலில் நன்றி மறவேல் என்று எழுதப்பட்டிருந்ததைக் கண்டு கதவை தட்ட மனமில்லாதவனாய் நின்று கொண்டிருந்தான்.
உடுக்கை இழந்தவன் கை போலே அங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு என்று திருவள்ளுவர் கூறுகின்றார். துன்பமான நேரத்தில் காத்து நின்று கவலை போக்க ஆறுதல் கூறி தோள் கொடுத்து நல்ல நிலைக்கு உயர்த்துகின்றவர்களை அவமதிக்கின்ற பொழுது நன்றி கெட்டவர்களாக மாறிவிடுகிறோம். ஒருவர் தக்க சமயத்தில் செய்த உதவியை உயிருள்ளவரை மறவாமல் இருக்க வேண்டும். ஒருவர் நமக்கு செய்த நன்மையை மறப்பதும் ஒரு வகையில் நம்பிக்கை துரோகம்தான். உப்பிட்டவரை உள்ளளவும் நினைக்க வேண்டும் என்பது பழமொழி. நன்மை செய்தவரை உயிருள்ளவரை நினைக்க வேண்டும் என்பது இதனுடைய விளக்கமாகும். நாம் நம் வாழ்வில் நன்றியுள்ளவர்களாக வாழ முயற்சி செய்வோம். பிறர் நமக்கு செய்த நன்மைகளை எண்ணி நன்றியுணர்வோடு வாழ்வோம்.